எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அற்புத தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டம் தீர்க்கும் கல்லுப்பின் மகத்துவம். என்னங்க இது அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வரக்கூடிய அத்துணை விதமான கஷ்டங்களில் இருந்து உங்களை ஒரு பிடி கல்லுப்பு இருந்தால் காத்து கொள்ள முடியும். அது என்னங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். கல்லுப்பு அதாவது செல்வத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி தேவி தோன்றிய இடம் திருப்பாற்கடல். ஸோ இந்த கடலிலிருந்து உருவாகக்கூடிய எல்லா பொருட்களும் மகாலட்சுமியின் அம்சம் பெற்றது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா முத்து, சிப்பி, சங்கு, உப்பு, இந்த மாதிரி கடலிலிருந்து பெறக்கூடிய எல்லா பொருட்களுமே தேவி மகாலட்சுமியின் அம்சம் பெற்றது. இந்த பொருட்களை நாம் வீட்டில் வைத்திருக்கும் பொழுது குறையாத செல்வ வளம் நமக்கு சேரும் என்பதும் ஐதீகம். இந்த கல்லுப்பை வைத்து நம்மளுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை தீர்க்கலாம். நம் இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை துரத்தி அடிக்கலாம். அது என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். சில பேரினுடைய வீட்டில் எப்போதும் கஷ்டமான சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும், நிம்மதியே இருக்காது. அவங்க வந்து புலம்பிகிட்டே இருப்பாங்க, எங்கள் வீட்டில் என்னதான் ஆச்சுன்னே தெரியல, வாரத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வீட்டில் எப்போதும் கஷ்டமான சூழ்நிலை வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கஷ்டமான சூழ்நிலையால் உங்களுடைய மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்து அந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் விடுதலை அடையலாம். நம்ம கஷ்டமான நேரத்தில் கடவுளை கைகூப்பி வணங்கி அவரை நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்க வாவென்று கூறுகிறோம்.
அந்த கடவுளை நாம் வணங்கும் போது சில வஸ்துக்களை வைத்து வணங்க வேண்டும். ஏன்னா அந்த வஸ்துகளில் இறைவனினுடைய அருள் இருக்கிறது. இப்போ நம்மளுக்கு பண கஷ்டம் அப்படின்னு சொன்னா பண கஷ்டத்துக்கு உண்டான பொருளை வச்சு நம்ம இறைவனை வணங்கும் போது பண கஷ்டம் தீரும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு அம்மா கூட சொன்னாங்க, தொழில் வசியத்துக்கு நீங்க சொன்ன முறையை நான் செஞ்சேன், அற்புதமா வேலை செய்யுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில் இருக்கிற தாயாருக்கு மல்லிகை பூவை சாற்றி வணங்கி கொண்டால், இது பார்த்தீங்கன்னா பதினோரு வெள்ளிக்கிழமைகள் இதை செய்யணும். இப்படி செஞ்சா தொழில் விஷயம், தன விஷயம், பண விஷயம் ஆகியவை ஆகும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் ஆகுவதற்காக நாம் வந்து மல்லிகை பூவை தாயாருக்கு சாற்றி வணங்குறோம். வெள்ளிக்கிழமை தோறும் பதினோரு வெள்ளிக்கிழமை வணங்கினா எல்லா கஷ்டமும் தீரும். இதை நான் சொல்லி அந்த அம்மா செஞ்சு எங்களுக்கு இப்போ தொழில் கஷ்டம் இல்லைங்க, தொழில் நல்லா போகுது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களுக்கும் எல்லா விதமான துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இறைவனை வசியம் செய்வதற்கு சில வஸ்துக்கள் பயன்படுது. எப்படி இந்த விஷயத்துல மல்லிகை புஷ்பம் பயன்பட்டதல்லவா, அதே மாதிரி உங்களுக்கு ஏற்படுற பண கஷ்டம், மனக்கஷ்டம், துன்பம், துயரம், வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, இது எல்லாமே நீக்கிறதுக்கு கல்லுப்பு பரிகாரம் பயன்படுகிறது. எந்த கஷ்டமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நாம செஞ்சு அதிலிருந்து நீங்கள் விடுதலை அடையலாம். எந்த கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, அதுல இருந்து நீங்க எளிமையாக விடுதலை அடையலாம். அதிலிருந்து மீண்டும் வருவீர்கள். இப்போ கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை இருக்கு, மனசுக்கு ரொம்ப கஷ்டமான நிலையில தொழில் ஓடிக்கிட்டு இருக்குது, நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நாம வந்து இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்யும் பொழுது அந்த கஷ்டம், துன்பம், துயரம் ஆகியவை நீங்கும். சரிங்க, இதை எப்படி நாம செய்யணும்? அடுத்த கேள்வி அதானே, இவ்வளவு சொல்லிட்டீங்க ரைட்டு, எப்படி இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டா, இதுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு பொருட்கள். ஒரு எலுமிச்சை பழம், ஒரு கண்ணாடி டம்ளர். மூணாவது பொருள் நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு, அது எப்பயும் போல தேவை. அந்த கண்ணாடி டம்ளர்ல கல்லுப்பை நிறக்க கொட்டி கல்லுப்பினோட சென்டர்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு அந்த அந்த டம்ளரை எடுத்துட்டு போயிட்டு வீட்டின் நடுவிலே வையுங்கள். வீட்டின் நடுப்பகுதி அங்கதான் வைக்கணும். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு அப்படிலாம் இல்லை, நான்கு திசையும் இணையும் இடம். வீட்டில் நாலு திசையும் எந்த இடத்தில் இணைகிறதோ சென்டர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சென்டர் பாயிண்ட்ல வீட்டின் நடுப்பகுதியிலே இந்த டம்ளரை வைக்க வேண்டும். இந்த கண்ணாடி டம்ளரை வைக்க வேண்டும். இப்படி வைத்தால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அத்துணையும் அந்த கண்ணாடி டம்ளரில் வைக்கப்பட்ட அந்த கல்லுப்பு இரவு முடிவதற்குள், ஒரு இரவு வைக்க சொன்னேன். ஸோ ஒரு இரவு முடிவதற்குள் எல்லாத்தையுமே இழுத்துக்கும், ஈர்க்கப்படும். இது ஒரு வாஸ்து பரிகாரங்க. வாஸ்து பரிகாரம் அப்படின்னு சொல்றாரு. நிறைய வாஸ்து பரிகாரங்கள் இருக்கு. அதில் ஒரு சிறப்பான வாஸ்து பரிகாரம் தான் இது. இதை நான் முன்னாடி சொன்னபோது இரவு தான் செய்யணும். மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு எப்போனாலும் செய்யலாம். காலை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து நீங்கள் என்ன பண்ணு கேட்டால், அந்த கல்லுப்பை ஒரு பேப்பரில் கொட்டி மடித்து நீங்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டு தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில தான் போடணும். ஓடக்கூடிய தண்ணியாகட்டும் தேங்கக்கூடிய தண்ணியாகட்டும் தண்ணியில போட்டுருங்க. அந்த டம்ளரை கழுவி வச்சிருங்க. சரிங்களா? இந்த சென்டரில் வந்து இது வந்து ஒரு பரிகாரம். இந்த கண்ணாடி டம்ளரில் கல்லுப்பை நிறக்க கொட்டி சென்டரில் எலுமிச்சை பழத்தை வைக்கணும். சென்டரில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அதை நாம் வீட்டுக்கு நடுவில் வைக்கும்போது அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். அப்படியே கண்ணாடி டம்ளரில் உப்பை கொட்டி வச்சிங்கன்னா நேர்மறை சக்திகள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் ஈர்க்கப்படும். அந்த சென்டரில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அதை நாம் வீட்டுக்கு நடுவில் வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அற்புதமான அளவில் ஒரு இரவுக்குள் வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை சக்தியையும் அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கிற அந்த உப்பு மற்றும் மேலே இருக்கிற அந்த எலுமிச்சை பழம் ஆகியவை ஈர்த்து கொள்ளும். இதில் என்னென்ன அடங்கும்னா, எதிர்மறை சக்திகள் இருந்தால் அது நீங்கிடும், கண் திருஷ்டிகள் நீங்கிடும், செய்வினை கோளாறு எதுவாக இருந்தாலும் அது முற்றிலும் நீங்கிடும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கிடும், கஷ்டங்கள் தீர்ந்துடும், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கி கலகலப்பான சிரிப்பு சத்தங்கள் மட்டுமே வீட்டில் கேட்டுக்கொண்டே இருக்கும். இது எத்தனை நாளுங்க செய்யலாம், எப்போ செய்யலாம்? இது நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்யறது சிறப்பு. தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் செய்வது சிறப்பு. ஒரு முறை செஞ்சாவே நல்ல பலன் உண்டுங்க. என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும். ஒரு முறை செய்தால் நல்ல பலன். தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகள் வெள்ளிக்கிழமைகள் செய்து கொண்டே இருந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்பது வெள்ளிக்கிழமைகள்ல அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். இது கல்லுப்பு பரிகாரத்தில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். இதில் இன்னொரு ஒரு விஷயமும் நான் சொல்கிறேங்க. சில விஷயங்கள் எப்பயுமே வீட்டில் சந்தோஷமாக இருக்கணுங்க.
அழுகச்சத்தம் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடாது. சில பேரோட வீட்டில் பாருங்க, சண்டை சச்சரவு அழுக இருந்துகிட்டே இருக்கும், இருக்கவே கூடாது. அழுகை சத்தம் எந்த வீட்டில் கேட்கிறதோ அந்த வீட்டில் துர்சக்திகளின் ஆதிக்கம் ஆரம்பமாகும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பா அந்தி சாய்ந்த பிறகு, அதாவது சூரியன் மறைந்த பிறகு பெண்கள் வீட்டில் அழுவது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். வீட்டுக்கு வரக்கூடிய லக்ஷ்மி வளத்தை அதை அது குறைத்து விடும். ஸோ ஈவினிங் டைம் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் பெண்கள் அழக்கூடாது. பெண்கள் சிரித்த முகத்தோடு இருக்கணும், தலைவரி கோலமா இருக்கக்கூடாது. இதுல என்ன ஆகும்னா, ஏன் நம்ம பெண்கள் பெண்கள்னு ஏங்க நீங்க பெண்களையே சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பெண் என்பவள் லக்ஷ்மியின் அம்சம். லக்ஷ்மி யாரு? பணத்தின் அதிபதி, ஐஸ்வர்யத்தின் அதிபதி. ஸோ ஐஸ்வர்யத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியின் அருளை பெறக்கூடிய அந்த பெண்களும் அப்படியே இருக்க வேண்டும். லக்ஷ்மியினுடைய அந்த கடாட்சத்தை பெற்று இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் டைம், அதாவது விளக்கு வச்சதுக்கு அப்புறம் பெண்கள் கண்டிப்பாலும் நான் சொல்கிறேங்க, அழக்கூடாது, தலைவரி கோலமாக இருக்கக்கூடாது, கெட்ட வார்த்தையில பேசக்கூடாது. சில பேர் வாசப்படியில் உக்காந்துக்கிட்டே கெட்ட வார்த்தை பேசுவாங்க, அபசகனமான வார்த்தைகளை பேசுவாங்க வாசப்படியில் நின்றுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு. இந்த வாசப்படியில தான் வாக் தேவதையும் நம் குலதெய்வமும் குடிகொண்டிருக்கிறது. நம்ம ஒவ்வொரு வீட்டின் நிலைவாயில் வாசப்படியில வாக் தேவதை, அது ஒரு தேவதை. அது என்ன பண்ணணும்னா, எது சொன்னாலும் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வாக் தேவதை. நாம் வந்து ந நல்லா இருக்குன்னு சொன்னால் நல்லா ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த வாசப்படியில் தான் மகாலட்சுமி மற்றும் குலதெய்வமும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வாசப்படியிலே நின்று கொண்டு நாம் தவறான விஷயத்தை, அபசகனமான விஷயத்தை பேசும் பொழுது அது நமக்கு தீய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனால் அந்தி சாய்ந்த பிறகு பெண்கள் வாசப்படியில் உக்காடுறதும் வாசப்படி நின்றுட்டு தவறான வார்த்தைகளை பேசுறதும் தவறு. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப நன்மைக்காக கல்லுப்பு தாந்திரிகம்னு இன்னொன்று நான் ஒன்று சொல்லித்தரேன். இதை வெள்ளிக்கிழமை தோறும் காலை வேலை அல்லது மதிய வேலை, இதுக்கு டைம் கிடையாது, இந்த டைமில் தான் செய்யணுங்கிறது இல்லை, இது ஒரு தாந்திரீகம் தான். கல்லுப்பு தாந்திரிகம்ட்டு இதனோட பேர். நிறைய குருமார்கள் இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நான் கூட நம்ம சேனலில் ரெண்டு மூணு டைம் நான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் செய்யலாம், நல்ல பலன் உண்டு. எப்படின்னா, வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி ஏதாவது ஒரு துணி மேலே உக்காந்திக்கோங்க. உக்காந்திட்டு உங்களோட ரெண்டு கையிலையும் ஒரு கை ஒரு கை கல்லுப்பை வந்து வச்சுக்கோங்க.
ஒரு கை ஒரு கை கல்லுப்பை வச்சுட்டு அதை உங்களோட மடிமையில வச்சுட்டு உங்களோட கண்களை மூடிட்டு நீங்கள் பிரார்த்தனையில ஈடுபடணும். என்ன மாதிரியான பிரார்த்தனைகளில் ஈடுபடணும் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினைக்கணும். வீடு வேணுமா, நிலம் வேணுமா, நகை வேணுமா, வேலை வேணுமா, என்ன வேணுமோ, என்ன கிடைத்தால் நீங்கள் சந்தோஷமாக உணர்வீர்களோ அது கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கணும். கையில கல்லுப்பை வச்சுக்கிட்டு, ரெண்டு கையிலையும் கல்லுப்பை வச்சுக்கிட்டு ஒரு கை ஒரு கை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணணும். இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணணும். தொடர்ந்து மூணே மூணு வெள்ளிக்கிழமை மட்டும் செய்யுங்க. ரொம்ப கூட நீங்கள் செய்ய வேண்டாம், அதிக நாட்கள் செய்யணுமா அப்படிங்கிற கவலை கூட வேணாம். தொடர்ந்து ஒரு மூன்றே மூன்று வெள்ளிக்கிழமைகள் மட்டும் செய்து பாருங்கள். ஆச்சரியமூட்டும் அளவிற்கு, அதிசய வைக்கும் அளவிற்கு உங்களுக்கு அற்புதமான வகையில நினைத்தது நிறைவேறும். இதுல இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல ஒரே ஆசையை நினைத்து வேண்ட வேண்டும். சில பேர் நிறைய ஆசையை மனசுல நினைப்பாங்க. வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்ட்டு நாலஞ்சு ஆசையை மனசுல நினைச்சிட்டு வேண்டுவாங்க. அது வந்து என்ன ஆகும்னா, நம்மளுடைய விருப்பங்கள், ஆசைகள் ஒன்று கூட நிறைவேறாம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நம்மளுடைய மனம் ஒரு குரங்கு. ஒரே விஷயத்துக்கு அதுக்கு பழக்கப்படுத்தி ஒரே விஷயத்துக்கு அதை தயார்படுத்தி வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அது செய்யறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு நாம நம்மளுடைய மனசை தயார் பண்ணும் பொழுது நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் நிறைவேறும். இப்ப இறைவன் இடத்துல கூட நாம ஒண்ணு தேவை அப்படிங்கும்போது ஒரே விஷயத்தை ஆசைப்பட்டு திரும்ப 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 இறைவன் இடத்துல கேட்கறச்ச அந்த ஆசை நிறைவேறும். இப்போ ஒரு இப்போ இப்போ ஒரு கடவுளை பார்க்கணும் அப்படின்னா கூட அந்த காலத்துல தவம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி தவம் பண்ணுவாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயம்பாங்க. ஓம் நம சிவாயங்கிறது பஞ்சாட்சரம். அதை சொல்லும்போது சிவ தரிசனம் கிடைக்கும். ஸோ அதை திரும்ப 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 ஒரே மனதினை நாம நினைத்து சொல்லும் பொழுது அது நிறைவேறும். மாற்றி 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 கன்ஃபியூஷன் பண்ணிக்க கூடாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, கையில் உப்பை வச்சுக்கிட்டு நிறைய கச்ச கச்ச கச்சன்னு நினைக்காம ஏதாவது ஒரு ஆசையை மனசில் நினைச்சு அது நிறைவேற வேண்டுமா இறைவனிடத்தில பிரார்த்தித்து வேண்டிக் கொள்ள வேண்டும். நிறைய போட்டு கச்ச கச்சன்னு நினைச்சு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டு கடைசியாக பார்த்தா எதுவுமே நிறைவேறாதபடியான பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துரும். ஸோ நீங்கள் வந்து நினைக்கிறது, ஆசைப்படுறது ஏதாவது ஒரு ஆசையாக இருக்க வேண்டும். அந்த ஆசை நிறைவேறக்கூடிய ஆசையாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கணும். இந்த கல்லுப்பு தாந்திரிகத்தை பயன்படுத்தி நான் வந்து மிகப்பெரிய ஒரு ஐஏஎஸ் ஆக முடியுமான்னு கேட்பீங்க. நீங்கள் ஐஏஎஸ்க்கு பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதோட சேர்த்து இதையும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கை கொடுக்கும். நான் அதுக்கான முயற்சி பண்ணலை, நான் இதை செய்யலாமான்னா அது எப்படி நடக்கும்?
ஒரு விஷயத்திற்கான முயற்சி என்பது இருக்கும் பொழுதுதான் கடவுள் நம்மளுடைய கையை பற்றி கொண்டு நம்மை அழைத்து செல்வார். அந்த முயற்சிக்கான வெற்றியின் இலக்கை நோக்கி அழைத்து செல்வார். அந்த முயற்சியை நாம தான் எடுக்கணும். என்னதான் கிரகச்சாரம் நல்லா இருக்கு, திசைபுத்தி நல்லா இருக்குனாலும் முயற்சிக்கான முதல் அடியை நாம தான் வைக்கணும். இறைவனை நினைத்து வைக்கணும். அந்த காலத்திலேயே சொல்லிட்டாங்க, முயற்சி இறைவனை நினைத்து ஒரு படி வைக்கும் பொழுது இறைவன் உங்களை பத்து படி அதிகமாக உங்களை அழைத்து செல்வார் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. எனவே அன்பர்களே, இந்த வீடியோ பதிவிலே நிறைய தகவல்களை பார்த்தோம். எல்லா தகவலுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நம்புறேன். கல்லுப்பை பயன்படுத்தி உங்களுடைய சகல பிரச்சனைகளையும் எப்படி தீர்ப்பது என்பதை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.